எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வாழை இலை தவா பிரான் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ எறா வந்து கழுவிட்டு சுத்தமாக எடுத்து வச்சுருக்கேன். 3 வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, மிளகுத்தூள், தேங்காய் எண்ணெய், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு, கரம் மசாலா பவுடர் தேவையான பொருள். இது வந்து எல்லாமே தேங்காய் எண்ணெயில் தான் செய்யணும் அடுப்பில். இது இப்போ நான் செய்யும்போது எப்படின்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இது வாழை இலையை ஸ்டவ் பற்ற வச்சுட்டு இதில் கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெயை தடவிட்டு இதை வந்து வதக்கணும். கொஞ்சம் வாட்டி எடுக்கணும் இந்த இலையை. லைட்டாக சிம்மில் வச்சு தான் பண்ணணும். இப்போ இந்த இலை வதக்கியாச்சு, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த இலையை எடுத்துக்கிட்டு எப்படி செய்கிறோங்கிறத செய்து காமிக்கிறேன். இந்த வாட்டின இலையில மிளகுத்தூள் இறாவை கழுவி 1 கிலோவும் வச்சுட்டேன். மிளகுத்தூள் வந்து கொஞ்சமாக போடுறேன், ஏன்னா அடுத்த தடவை மசாலா சேர்க்கும்போது கொஞ்சம் காரம் அதிகமாகிடும். அதனால் மஞ்சத்தூள், ஒரு எலுமிச்சம்பழம், ஒரு பாதி எலுமிச்சம்பழம் புளிஞ்சுக்கணும். இது போதும். பாதி எலுமிச்சம்பழம், சால்ட்டு, இது போதுமான அளவுக்கு இந்த சால்ட்டு போதும். இதை நல்லா பெசரிட்டு இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கணும். தேங்காய் எண்ணெய் இது தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டோம். தேங்காய் எண்ணெய் போட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடணும். இதை அப்படியே வச்சு மூடிடணும். மூடிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே 10 நிமிஷம் ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் செய்யும்போது எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த இது பெசரி வச்சுருந்தோம், இது அப்படியே இந்த தண்ணியெல்லாம் விட்டுருச்சு ஃபுல்லாக. இப்போ வந்து இதில் மிளகாத்தூள், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், வெறும் தேங்காய் எண்ணெய், தண்ணி கிண்ணி ஊற்றலை, தேங்காய் எண்ணெய் போட்டு இதை பேஸ்ட் மாதிரி பண்ணி வச்சுருக்கோம். அதை இதில் போட்டு பெசரிக்கணும்.
இது பெசரிட்டு இன்னும் பாதி எலுமிச்சம்பழம் இருக்குல்ல, அதையும் ஊற்றிடலாம். இதை மறுபடியும் இதை ஒரு 5 நிமிஷம் வைக்கணும். இதை அப்படியே பெசரி மறுபடியும் இதை சோறணும். நல்லா சோர்ந்து வர வரைக்கும் நான் 5 நிமிஷம் வச்சுட்டு இந்த இடைப்பட்ட நேரத்தில் வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை இருக்குது, அதை மறுபடியும் வதக்கிடணும் அந்த டைமில். அடுத்தது நான் வறுக்கும்போது காமிக்கிறேன். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இது தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன். தேங்காய் எண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிடுறேன். இப்போ இந்த வதக்கினது போதும். இப்போ அதுக்கடுத்து இதில் தக்காளி போட்டு வதக்கணும். தக்காளி வதக்கினதுக்கு கொஞ்சோண்டு லைட்டாக மிளகாத்தூள், கொஞ்சோண்டு சால்ட்டு. இது வேறு எந்த எண்ணெயுமே யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கு தக்காளி இது தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். இந்த மாதிரி மெத்தடில் வந்து சிக்கன்லேயும் செய்யலாம், முட்டையிலையும் செய்யலாம். சிக்கன், மட்டன், முட்டை எல்லாத்துலேயுமே செய்யலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சாச்சு. அதில் தவாயில் வாழை இலையை போட்டு அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது சமையலுக்குன்னு உள்ள தேங்காய் எண்ணெய் கடையில் கேட்டாலே தருவாங்க. அந்த தேங்காய் எண்ணெய் தான் இது. இப்போ இந்த இறாவை இதை அப்படியே கொட்டிடணும். இந்த இறா ஃபஸ்ட்டு இலையில வச்சுருக்கோம்ல, அதை அப்படியே கொட்டிடணும். கொட்டிட்டு இதில் வதக்கிக்கணும்.
கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இது எறா முன்னாடி நம்ம போட்டதை விட இப்போ பெருசாகிருக்கு பாருங்கள். தண்ணி இதிலிருந்து வந்தெல்லாம் தண்ணியெல்லாம் சுண்டி வருது. இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுருக்கிறத இதில் போடணும். வெங்காயம் தக்காளி வதக்கினதை இதில் போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். இது நல்லா எறா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சோண்டு கரம் மசாலா கொஞ்சமாக லைட்டாக போடணும். போதும். கரம் மசாலா, இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை வச்சுருக்கோம் இல்லையா, கொத்தமல்லி தழை இது போட்டுட்டு இது வந்து எங்கள் பையனும் என் பேர பிள்ளை எங்கள் மருமகன் எல்லாம் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காங்க. அப்போ அங்கே வந்து நான்வெஜ் எல்லாம் யார் என்ன வேணும்னு மீன் நண்டு இறாலாம் எது எது வேணும்னு காமிச்சு செஞ்சு கொடுக்க சொல்லுவாங்கல்ல. அப்போ அது மாதிரி செய்யும்போது இதை சாப்பிட்ருக்காங்க. அதை வந்து எப்படி செய்கிறாங்க என்னன்னு கேட்டுட்டு வந்துட்டு என்கிட்ட சொன்னாங்க, இது போல் செய்யுங்க செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதான் ஃபஸ்ட்டு டைமாக நான் செஞ்சுருக்கிறேன். இப்போ இதை அப்படியே மூடிட்டு நல்லா காற்று போகாமல் அப்படியே மூடிடணும். மூடிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் பொறுத்து எடுத்து காமிக்கிறேன். இது தவாவில் செஞ்சதை எடுத்து இதில் இந்த பாத்திரத்தில் வச்சுட்டேன். இன்றைக்கி வந்து சண்டேங்கிறதுனால எங்கள் வீட்டில் இன்றைக்கி செஞ்சது இது எறா கிரேவி. இது வேறு மாதிரி செஞ்சுருக்கோம். மட்டன் இது சிக்கன் குழம்பு இது தனியாக வச்சுருக்குறோம். இந்த எறா இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். இது என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும். அவன் செய்ய சொன்ன கட்டாயத்தினால தான் இன்றைக்கி செஞ்சது. இதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்கள். எங்களுடைய சேனல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.